ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 தேர்வுக்கான ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கிற இந்த தருணத்துல உங்கள நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்னா இந்த ஷார்ட்ஸ் ரிலீஸ் பண்றோம். மேம், என்னோட பேர் வந்து நான் ரிசல்ட்ஸ் செக் பண்ணேன், எனக்கு ரெண்டு பேப்பர்லயுமே குவாலிஃபைடு அப்படின்னு தான் வந்திருக்கு. பட் என்னோட நேம் வந்து CV லிஸ்ட்ல இல்ல, என்னம்மா பண்ணணும், நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணணும், நான் எதாவது அப்ரோச் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. சி, நீங்க குவாலிஃபைடு அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பர்டிகுலர் பேப்பர்ல நீங்க பேசிக்கா வாங்கியிருக்க வேண்டிய மதிப்பெண்களை நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆனா CV லிஸ்ட்ல உங்களோட பேர் வரணும் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களோட சப்ஜெக்ட்ல ஒரு 100 வேகன்சிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப 100 இன்டூ 1.25, அதாவது 125 பீப்புளை வந்து CV லிஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 125 பீப்புளும் வந்து அவங்களோட சர்டிபிகேட்ஸ் சப்மிட் பண்ணி கரெக்ஷன் வந்து பார்ப்பாங்க. அவங்கள யார் வந்து கரெக்டா இருக்காங்களோ, கரெக்டா சர்டிபிகேட்ஸ்லாம் வச்சிருக்காங்களோ, மார்க்கும் மெரிட் லிஸ்ட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை வழங்கப்படும். ஸோ அப்போ நீங்க அந்த டாப் 125 பீப்புளுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களோட பேர் வந்து CV லிஸ்ட்ல இருந்திருக்கும். 125 அப்படின்னு நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ உங்க சப்ஜெக்ட்ல எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கோ, உங்களோட கம்யூனிட்டிக்குள்ள எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கோ அதை பொறுத்து இன்டூ 1.25 கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அதுல நீங்க டாப் ரேங்கிங்ல வந்திருக்க மாட்டீங்க. அதனால உங்களோட பேர் வந்து CV லிஸ்ட்ல வந்திருக்காது. I hope this clarifies your doubt.